வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பிக் பாஸ் கொண்டாட்டம், சரிங்களா? ஸோ அதில் வந்து நம்ம பேச வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து இன்று வந்து சில முக்கியமான ஹைலைட்ஸ், நாளைக்கு வந்து அதை தொடர்ச்சியாக வந்து பேசலாம். ஸோ இன்று பேச போகிற விடயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டுமில்லை, ஒட்டுமொத்த மக்களுமே இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தை மெயினாக பார்க்க காரணம் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பி டீம் மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள், தினேஷ் அவர்கள், அப்புறம் வந்து ஆர்ஜே பிரபு அவர்கள், ஈவன் கூல் சுரேஷ் அவர்கள். ஸோ இவங்க தான் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல மக் உள்ளுக்குள்ள போய் மக்கள் மத்தியில நல்ல பேர் எடுத்த நபர்கள். வெளியில வாய்ப்புகளும் இவர்களுக்கு தான் வந்து கொண்டிருக்கு. ஸோ பிரதீப் அண்ணா அவர்கள் வரல. ஸோ இவ்வளவு பேர் தான், சரிங்களா? அர்ச்சனா மேம் அவர்கள், பிரதீப் அண்ணா அவர்கள், மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள், தினேஷ் அவர்கள், ஆர்ஜே பிரபு அவர்கள், கூல் சுரேஷ் அவர்கள், சரிங்களா? மீதி எல்லாத்துக்குமே நெகட்டிவ் நெகட்டிவிட்டி தான். Because நம்ம என்னத்தை பண்றோமோ அதுதான் திரும்ப கிடைக்கும். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களுடைய சம்பவங்கள் அண்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த நல்ல மனசு. ஆனால் எகெயின் அண்ட் அகெயின் மாயா வந்து அவங்களுடைய ஒரு என்ன சொல்லுங்க அந்த வில்லித்தனத்தை வந்து காமிச்சு கொண்டே இருக்காங்க. அது அது அதை பற்றி வந்து பார்க்கலாம். அடுத்தது விஷ்ணு அவர்கள் சொன்ன ஒரு விடயத்தின் மூலம் லாஸ்லியா அவர்கள் பக்கம் இருக்கின்ற உண்மை வந்து வென்றிருக்கு. ஆனா நான் வந்து இதை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முதலே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அப்புறம் லாஸ்லியா அவர்கள் தொடர்பான ஒரு இன்னொரு அப்டேட் உண்டு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் இந்த விடயங்களை வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள், அவங்க ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்களுடைய பாடல். என்ன சொல்றது மக்களே, சரிங்களா? இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய குசேலன் படம், அந்த படம் வந்தோடனே பல டைரக்டர்ஸ் பல பேர் வந்து சொல்கிறது என்னன்னா, படம் வந்து தலைவர் வர முதல் ஒரு மாதிரி போய்க்கொண்டு இருந்துச்சு, தலைவர் வந்தோடனே படத்தோட ரேஞ்சே வேற மாதிரி, அந்த வைப்ஸே வேற மாதிரி அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தான் பிக் பாஸ்லையும் சரி அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் போகின்ற இடத்திலும் சரி, எப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு பாட ஆரம்பிக்கிறாங்களோ அது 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 வேற மாதிரி ஆயிரும், அந்த இடமே வேற மாதிரி ஆயிரும். நமக்குள்ள ஒரு உணர்வு ஒன்று வரும் பாருங்க, அந்த எனர்ஜி ஒன்று. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநீ ஒன்று குடிச்சா உடம்பு எப்படி ஒரு உற்சாகமா இருக்குமோ அப்படி அவங்க பாட தொடங்கணும்னு அதை கேட்கக்கூடிய அது என்ன பாடலா இருக்கட்டும், அது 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 வேற லெவலுங்க, சரிங்களா? அது ஹைலைட் டே ஹைலைட் டே வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த பாடல், அந்த எனர்ஜி, அந்த வைப்ஸே வேற மாதிரி. ஈவன் அர்ச்சனா மேம் அவர்களே அதை மட்டும் தனியாக வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க, பாருங்க. அண்ட் அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த நல்ல உள்ளம். திரும்பவும் நான் சொல்கிறேன், பிக் பாஸ் அப்படின்றது மக்கள் ஒருத்தங்களை தேர்வெடுக்கிறாங்கன்னா அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய நல்ல குணம், சரிங்களா? நம்ம என்னத்தை பண்ணுறோமோ, நல்ல குணத்தை காமிக்கிறோமோ, இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வைக்க காரணம் நம்மளுடைய கேரக்டருக்கு தான் அந்த டைட்டிலு, நல்லவங்களுக்கு தான் அந்த டைட்டிலு. ஸோ அப்போ இந்த சீசன் செவன்ல அர்ச்சனா மேம் அவர்கள் அவ்வளோ தூரம் சாதனை பண்ணி அந்த டைட்டில் அடிக்க காரணம் அவங்களுடைய தங்கமான குணம், சரிங்களா? இது வரைக்கும் வின் பண்ண வின்னர்கள்ல அர்ச்சனா மேம் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த நல்ல குணத்தை போல வேற யாருக்குமே இருக்கல. ஸோ அது வந்து மக்களே பத்தொன்பது கோடி ஓட்டை போட்டு நிரூபித்திருக்காங்க அந்த உண்மையை. அப்படி இருக்கக்குள்ள இன்றும் கூட வந்து இந்த மாயா எப்படி எப்படியான துரோகங்கள் நம்ம அர்ச்சனா மேமுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படி என்பது தெரியும், சரிங்களா? ஃப்ரெண்டு அப்படி ஒரு ஒருத்தன் கூட பழகிப்பட்டு அர்ச்சனா மேம் அவர்கள் முன்னுக்கு நடக்க அப்படியே எட்டி உதயிற மாதிரி காலை தூக்கி ஒரு சைகை பண்ண நபர் தான் மாயா அவர்கள், சரிங்களா? அதுக்கான வீடியோக்கள், அந்த லைவ்ல நடந்த வீடியோக்களே நம்ம கிட்ட இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி புறம் பேசினது, எங்கிட்ட அஞ்சு படம் இருக்கு, நான் வந்து வெளியில போய் பிஸி ஆயிடுவேன், அர்ச்சனா இப்படி மக்களை பேச பேச வேணா போறேன் அப்படின்னு கூட இருக்கிற நபரை பற்றியே அவ்வளோ தூரம் பேசின ஒரு ஆள் தான் மாயா அவர்கள். மாயாவை பற்றி இந்த உலகத்துக்கே தெரியும். பிக் பாஸ்ல போகும்போதே அவங்க அதை தான் பண்ணியிருந்தாங்க இன்னொரு பொண்ணுக்கு. அந்த பொண்ணே வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அந் அந்த விடயத்தை தான் வந்து மாயா வந்து இங்கே பிக் பாஸ்ல பண்ணாங்க. அவங்களோட ரியாலிட்டி தான் வெளியில வந்துச்சு. மாயா கேமுக்காக பண்ணல, மாயாவோட ரியாலிட்டி தான் வெளியில வந்துச்சு, சரிங்களா? அதனால தான் அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி. சரி, இது இது காலங்காலமாக மாறாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் அவ்வளோ தூரம் பேசக்குள்ள ஈவன் அவங்க மாயாவை பற்றி நல்ல மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாயாவோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் இருக்கு பாருங்க, அந்த அந்த வன்மம், அந்த பொறாமை, அந்த வில்லித்தனம் அப்படியே வந்துச்சு. என்னத்தை சொல்றது? ஆ ஸோ அதான் நல்லவங்க எங்கே போனாலும் அவங்களுடைய நல்ல விடயங்கள் மூலம், அவங்களுடைய நல்ல எண்ணங்கள் மூலம் அவங்களுக்கு இன்னும் மரியாதைகள் கிடைக்கும். கெட்டவங்க எங்கே போனாலும் என்னதான் மேக்கப் போட்டு நடிக்க மற கெட்ட முகத்தை மறக்க ட்ரை பண்ணாலும் அது மறைக்க முடியாது அப்படி என்பதற்கு இந்த புள்ளி கேங் கூட்டம், முக்கியமாக மாயா அவர்கள், புள்ளி கேங்கோட தலைவி அவர்கள் உதாரணம். இன்று பண்ண வந்து அவங்க பண்ண விடயம் உதாரணம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து விஷ்ணு அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க. இந்த பூர்ணிமா அப்புறம் விஷ்ணு, விஷ்ணுவோட பேரை வச்சு பூர்ணிமா இப்போ பொழப்பு நடத்தி கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்ன விஷ்ணுவா சொன்னா தான் அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி, யாராவது பார்ப்பான், சரிங்களா? ஒரு ஒரு இது ஒன்று கிடைக்கும், பட வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குமா அப்படின்றதுக்காக விஷ்ணுவோட பேரை யூஸ் பண்றது. அப்போ விஷ்ணு அழகா சொல்லியிருப்பாரு, அது கொண்டன்ட்டுக்காக யூஸ் பண்ணுறாப்பா, ஆ அப்புறம் என்ன அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரி. எக்ஸாக்ட்லி இதே தான் வந்து சீசன் த்ரீல லாஸ்ட்லி அவர்கள் கவின் விடயத்துல நடந்துச்சு, சரிங்களா? இது அதுவும் அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த கான்டென்ட்டுக்காக அவங்க கிரியேட் பண்ணல. ஸோ அவங்க ரெண்டு பேருமே அங்க அந்த போட்டியாளர்ல கவின் அவர்கள் ஷோக்கு வர முதலே ஒரு ஃபேமஸான ஒரு நபர், சரவணன் மீனாட்சி அப்படின்ற ஷோ, அப்புறம் கனா கலுங்காலங்கள், அப்புறம் படங்களும் தேடிக்கொண்டிருக்காரு. ஆல்ரெடி அவருக்கான ஃபேன் பேஸ் இருக்கு. லாஸ்ட்லியே அவர்கள் வந்து ஒரு நியூஸ் ரீடர். ஸோ அவங்களுக்கு ஒரு நாட்டில் மட்டும் குறிப்பிட்ட ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. பட் பிக் பாஸுக்குள்ள வந்தோடனே ஃபர்ஸ்ட் வீக்கே பட்டி தொட்டியெல்லாம் லாஸ்லியாவோட பேர் வந்து போக ஆரம்பிச்சது. அப்போ இவங்க ரெண்டு பேருமே அங்கே ஒரு ஸ்டாராக வள வளர ஆரம்பிச்சாங்க ரெண்டாவது வீக்கு. அப்போ Bigg Boss team creativity team என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஓகே ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி விடுவோம் அப்படின்ற மாதிரி ப்ரொமோக்கெல்லாம் பாடல்கள் போட ஆரம்பிச்சாங்க. வெளியில வந்து அந்த குரூப் வந்து என்ன அப்படின்னா கவிலியா அப்படின்னு ஒரு ஒரு இது குரூப்பை வந்து ஆரம்பிச்சுது. வெளியில கவிலியா அப்படின்னு ஒரு விடயம் போ என்பதே உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தெரியாது. அப்போ ஒன் ஹவர் எபிசோட்ல எப்படி பித்தலாட்டம் நடக்கும் அப்படி என்பதை பிக் பாஸ் சீசன் செவன்ல நம்ம பார்த்துருப்போம். லைவ்ல வந்து ஹீ உண்மையான ஹீரோ யாரோ ஹீரோயின் யாரோ, ஆனா ஒன் ஹவர் எபிசோட்ல வில்லிய வந்து ஹீரோ ஹீரோயின் மாதிரி காமிச்சாங்க. ஸோ அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பிக் பாஸ் செவன் பார்த்தவர்களுக்கு தெரியும் என்னடா பித்தலாட்டம் பண்றீங்க ஒன் ஹவர் எபிசோட்ல அப்படின்னு. எக்ஸாக்ட்லி அதே தான் சீசன் த்ரீல நடந்துச்சு, சரிங்களா? ஸோ அப்போ இப்போ லாஸ்லியா மேம் அவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபுல்லாக பாசிட்டிவிட்டியும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவிட்டி இருக்குது, இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவிட்டி இருக்குது. அந்த கதருவானுங்க கொமனில், அதில் கதற சில பேர் என்ன அப்படின்னா கவின் எஸ்கேப் கவின் எஸ்கேப் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அப்படி ஒன்றே இல்லடாப்பா, அது பிக் பாஸ் டீம் சீசன் த்ரீல கிரியேட் பண்ணது. ஸோ இந்த உண்மையை வந்து விஷ்ணு அவர்கள் அவங்க அந்த பூர்ணிமா விடயத்தில் ஏய் கொண்டட்டுக்காக பண்ணதுடா அப்படின்னு சொன்னதன் மூலம் சீசன் த்ரீல என்ன நடந்திருக்கும் அப்படி என்பதை அறிவுள்ள மக்களுக்கு புரிகிற விதமா இந்த காலமே ஒரு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு இந்த விடயத்தை அப்படி என்பது நம்மளுடைய மக்களோட கருத்து, சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்லி அவர்கள் பொதுவா பிக் பாஸ்ல இருந்து வெளிநாட்டு போட்டியாளர்கள் தமிழ் பிக் பாஸுக்கு சவுத்துலேயே வெளிநாடுகள்ல இருந்து வேற நாடுகள்ல இருந்து போட்டியாளர்கள் எடுத்தது நம்மளுடைய தமிழ் பிக் பாஸ் டீம் தான். அப்படி இருக்கக்குள்ள சீசன் த்ரீல லாஸ்லி அவர்கள், முகின் அவர்கள், தர்ஷன் அவர்கள் வந்திருந்தாங்க. அந்த மூணு பேர்லையுமே அதிகமான ரசிகர்கள் லாஸ்லி அவர்கள் வெளியில தொண்ணூறு வெளியில போவைக்குள்ள பிக் பாஸ் அந்த நூறு நாள் முடிஞ்சு வெளியில போவைக்குள்ள கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் எடுத்துட்டாங்க. உள்ளுக்குள்ள போய் அவங்களுக்கு பத்தாயிரமோ பதினோராயிரமோ தான் ஃபாலோவர்ஸ் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ அப்படி அந்த அளவுக்கான ஃபாலோவர்ஸ் இது வரைக்கும் பிக் பாஸ்க்குள்ள போன எந்த போட்டியாளரும் ஏர்ன் பண்ணல. யாருன்னே தெரியாத ஒரு முகம் ஒரு ஷோக்குள்ள போகுது, அந்த ஷோ முடிஞ்சு வெளியில வரைக்கும் ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் அடிக்குது, பட்டி தொட்டியெல்லாம் அவங்களோட போட்டோ வருது அப்படின்னா அப்படி ஒரு சாதனை பண்ணது லாஸ்லி அவர்கள் தான். ஸோ அந்த அளவு ஃபேமஸாக இருந்தாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமும் ஆரஞ்சு படங்கள், கே எஸ் ரவிக்குமார் சாரோட படம், அதுக்கப்புறம் அர்ஜுன் சார் அவர்கள் கெஸ்ட் ரோல் ஒரு படம் பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற படம், ஹைபயான் சிங் சார் அவர்கள் ஹீரோ பண்றாங்க. இவங்க தான் மெயின் ஹீரோயின், இவங்களை சுத்தி தான் அந்த கதை. மலையாளத்துல ஒரு ஹிட்டான ஒரு படம், சானியா ஐயப்பனோ யார் ஒருத்தவங்க வந்து பண்ணியிருப்பாங்க, அந்த ரோலை வந்து இவங்க வந்து பண்ணாங்க. அப்படின்னு யாருக்குமே கிடைக்காத வாய்ப்புகள் லாஸ்லியாக கிடைச்சது. கொரோனா வந்தபடியா நிலைமை அப்படியே மாறிட்டு, சரிங்களா? ஸோ அப் அண்ட் அது மட்டும் இல்லாமல் லாஸ்லியா அவர்கள் வந்து நிறைய பேருக்கு உதவிகள் வந்து இப்போ பண்ணி கொண்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க வெளியில சொல்றது இல்லை. ஸோ அதனால தான் என்னதான் ஒரு கூட்டம் அவங்கள பார்த்து கதறி கொண்டு வந்தாலோ, சூரியனை பார்த்து ஏதோ குறைக்கும் அப்படின்வாங்கல்ல, அப்படி கதறி கொண்டு வந்தாலும் அந்த பொண்ணு டாப்ல தான் இருக்கு. அதான் எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்வாங்கல்ல.
வழக்கை செய்கிற உதவி இடக்கைக்கு தெரியாம பல நல்ல விடயங்கள் பண்றாங்க. இதை சொல்ல காரணம் என்னன்னா, இருபத்தி மூணாம் தேதி நேத்து அவங்களுடைய பிறந்த நாள். வெரி சிம்பிளா அவங்களுடைய அவங்களோட லைஃபு அவங்களோட சாய்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுற விடயங்களா இருக்கட்டும், அவங்க அவங்க விரும்பி போடுற ஆடைகளா இருக்கட்டும், எவன் என்ன கதைன்னா எனக்கு என்ன, என்னோட வாழ்க்கை என்னோட சாய்ஸ்ன்னு அவங்க போற விதம் கண்டிப்பா I salute to Losliya. Because நீ வந்து இப்படி ட்ரெஸ் போடாத, இது தப்பு, இப்படி பேசாத, இப்படி சொல்றது ஒரு புல்லிங் தான். ஸோ அப்போ அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு, ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற கூட்டத்துக்கு லாஸ்லியா அவர்கள் வந்து அவங்க லை லைஃப் ஸ்டைல் மூலமே பதிலடி கொடுப்பதும், சோசியல் மீடியாவில் என்ன கதைனாலும் அதை கண்டுக்காம அவங்க விரும்பினதை பண்ணுவது பண்ணுவதும் என்றது கண்டிப்பாக இன்றைய பெண்களுக்கு மட்டுமில்லை, நாளைய இளைய தலைமுறைக்கும். இந்த சொசைட்டி நீ முன்னுக்கு வந்தீங்கன்னா உன்னை அடக்குவதற்கு நிறைய விடயங்கள் பண்ணுவார்கள். ஆனால் அதெல்லாம் கண்டுக்காம உன் லைஃப்ல உன் எய்ம்ல நீ போ அப்படி என்பதை அவங்க ஒரு விதமாக பாடத்தை வந்து இளைய தலைமுறைக்கு நல்ல விதமாக படிப்பி படிச்சு கொண்டிருக்காங்க படிப்பிச்சு கொண்டிருக்காங்க அப்படி என்பது என்னுடைய பார்வை. சல்யூட் லாஸ்லியா மேம், சரிங்களா? ஸோ நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய லாஸ்லியா மேம் அவர்களுக்கு நம்ம Danni's view, Danni's talk and Danni's voice channel சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பொதுவாக சினிமாவில் நடிகர்களோ நடிகைகளோ டாப்பில் வர டைம் எடுக்கும். இந்தியாவில் இருக்கிற நடிகைகளுக்கு, பூஜா கேரேஷ் அவர்களுக்கு ஒரு முதலாவது வெற்றி படம் கிடைக்க பதினோரு வருஷம் எடுத்துச்சு எடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முகமுடி என்ன ஒரு படத்தில் வந்தாங்க. அதுக்கு முதல் முகமுடிக்கு முதல் ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் வெளியில வரல. ஸோ அவங்க அவங்க அப்படி ஒருத்த ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க அப்படி என்பது சினிமா உலகுக்கு தெரிய வந்ததே ரெண்டாயிரத்தி பதினொன்றோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டோ, சரிங்களா? ஸோ இதுதான் சினிமா. நம்ம நம்ம ஜெயிக்க டைம் எடுக்கும், ஆனால் நம்ம அந்த ஃபீல்டில் தொடர்ந்து நிற்கணும். கண்டிப்பாக லாஸ்லியா மேம் அவர்கள் சரியான பாதையில் போ போகிறாங்க. அவங்களுக்கான டைம் கண்டிப்பாக டூ தௌசண்ட் நைன்டீன் எப்படி அந்த லாஸ்லியாவோட பேர் பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸாக இருந்துச்சோ அது போல் திரும்பவும் அவங்களோட டைம் வரும், சரிங்களா? Mark my words. So இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஆக்ட்ரஸ் லாஸ்லியா மேம் அவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.